ஹாய் குட்டிங்களா, நம்ம கலர் பலூன் சேனலுக்கு வந்துட்டீங்களா? இன்னைக்கு ஒரு நல்ல பாட்டு பாடுவோமா? நீங்க ரெடியா?
பத்து காசு விலையிலே பலூன் ஒன்று வாங்கினேன்.
பத்து காசு விலையிலே பலூன் ஒன்று வாங்கினேன்.
பலூன் ஒன்று வாங்கினேன், பைய பைய ஊதினேன்.
பலூன் ஒன்று வாங்கினேன், பைய பைய ஊதினேன்.
பைய பைய ஊதவே பந்து போலானது.
பைய பைய ஊதவே பந்து போலானது.
பந்து போல ஆனதை பலமாய் நானும் ஊதினேன்.
பந்து போல ஆனதை பலமாய் நானும் ஊதினேன்.
பலமாய் நானும் ஊதவே பானை போல ஆனது.
பலமாய் நானும் ஊதவே பானை போல ஆனது.
பானை போல ஆனதை காண ஓடி வாருங்கள். விரைந்து வந்தால் பார்க்கலாம், அல்லது வெடிக்கும் சத்தம் கேட்கலாம்.
பானை போல ஆனதை காண ஓடி வாருங்கள். விரைந்து வந்தால் பார்க்கலாம், அல்லது வெடிக்கும் சத்தம் கேட்கலாம்.
ஹாய் குட்டி, நம்மளோட கலர் பலூன் சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.